பிதாவாகிய தேவனுக்கு துதியும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து கனமும் பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமையும் உண்டாவதாக. இந்த காலை வேளையில் நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவுக்கு சொந்தமானவர்கள். கிறிஸ்து இயேசு தேவனுக்கு சொந்தமானவர். இப்போ நம்ம எதை கவனிக்கிறோம்னா, 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்திலிருந்து சில குறிப்புகளை நாம் பார்க்குறோம். 1 கொரிந்தியர் 3:22. பவுல் யாரு? அப்போலோ யாரு? அல்லது பேதுரு தான் யாரு என்று பார்க்குறோம். உங்கள் நலனுக்காக நியமிக்கப்பட்ட உதவியாளன். அப்படி இருக்கும்போது எங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறது என்ன? பெருமை கொள்கிறது என்ன? நாங்களும் உங்களைப் போல மனிதர்கள் தானே. நாங்கள் உங்களுக்கு சொந்தமானவர்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். உலகமாகிலும் ஜீவனாகிலும் மரணமாகிலும் நிகழ்காரியமாகிலும் வருங்காரியங்களாகிலும் எல்லாம் உங்களுக்கு சொந்தமானவைகள். அதனால் நீங்கள் எந்த மனித தலைவர்களையும் பற்றி பெருமை கொள்ளக்கூடாது. எல்லா ஊழியர்கள் கர்த்தருடைய மக்களாகிய உங்களுக்கு உதவி செய்ய நியமிக்கப்பட்ட தலைவர்கள். உங்களில் சிலர் பவுல்தான் என் தலைவர் என்று கூறுகிறீர்கள். மேலும் சிலர் அப்போலோ என் தலைவர் என்று கூறுகிறார்கள். அப்படி பேசும்போது இந்த உலகத்தை சேர்ந்தவர்கள் போல் பேசுகிறீர்கள் அல்லவா? மாம்சத்துக்குரியவர்களைப் போல் அல்லவா பேசுகிறீர்கள்? பவுல் முக்கியமா? அப்போலோ முக்கியமா? நாம் கர்த்தரின் ஊழியர்கள். கர்த்தரின் நற்செய்தியை சொன்னோம், நீங்கள் அதை விசுவாசித்தீர்கள். கர்த்தர் நமக்கு கொடுத்த வேலையை நாம் ஒவ்வொருவரும் செய்கிறோம். கர்த்தரின் நற்செய்தியை நான் உங்களுக்கு சொன்னபோது நான் விதைகளை விதைத்தவன் போல் இருந்தேன். அப்பொழுது அப்போலோ இளஞ்செடிகளுக்கு தண்ணீர் கொடுத்தவனைப் போல இருந்தான். ஆனால் எல்லாவற்றையும் வளர செய்தவர் தேவன். அதனால் ஒருவர் ஒருவரையும் கொச்சைப்படுத்த வேண்டாம்.
விதைகளை நடும் நபர் முக்கியமல்ல, செடிகளுக்கு தண்ணீர் கொடுப்பவர் முக்கியமல்ல, முக்கியமான நபர் கர்த்தர். ஏனென்றால் அவர் எல்லாவற்றையும் வளர செய்கிறவர். நாங்கள் எங்களை குறித்து பிரசங்கியாமல் இயேசு கிறிஸ்து எங்கள் ஆண்டவர் என்று மக்களிடம் சொல்கிறோம். ஆனவர்கள் என்பதால் நாங்கள் உமது எஜமான்களாக அல்லாமல் உமது ஊழியக்காரர்களாகிவிட்டோம். நல்லா புரிஞ்சுக்கணும். கிறிஸ்து இயேசுதான் நம்முடைய மக்களுக்கு வெவ்வேறு பரிசுகளை வழங்க தேர்ந்தெடுத்தார். அவர் சிலரை அப்போஸ்தலர்களாக தேர்ந்தெடுத்தார். கர்த்தரிடமிருந்து செய்திகளை பேச சிலரை தேர்ந்தெடுத்தார். சிலரை கர்த்தரின் நற்செய்தியை பலருக்கு சொல்ல தேர்ந்தெடுத்தார். சிலரை தேர்ந்தெடுத்தார். அவர் தனது மக்களை கவனித்துக் கொள்ளவும் அவர்களுக்கு கற்பிக்கவும் சிலரை தேர்ந்தெடுத்தார். பரிசுத்தவான்கள் வெவ்வேறு வழிகளில் அவருக்கு சேவை செய்ய உதவிக்காக அவர் இந்த பரிசுகளை வழங்கினார். இதன் விளைவாக கிறிஸ்துவின் உடலை போன்ற தேவாலயம் பலப்படும். பரிசுகள் என்ன? அப்போஸ்தலராக தேர்ந்தெடுத்தார் சிலரை, சத்தியத்தை பேச சிலரை தேர்ந்தெடுத்தார், இயேசு கிறிஸ்து நற்செய்தியை சொல்ல சிலரை தேர்ந்தெடுத்தார், சிலரை கிறிஸ்துவ மக்களை கவனித்துக் கொள்கிறதுக்கும் அவர்களுக்கு கற்பிப்பதற்கும் தேர்ந்தெடுத்தார்.